Ranipet மாவட்டம் தமிழக முதல்வரின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் வசிக்கும் பொதுமக்களிடம் இருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு அதன் மூலமாக துறை சார்ந்த அதிகாரிகள் தீர்வு கண்டு வருகின்றனர். அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாபேட்டை பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப்பள்ளியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்கள் கலந்து கொண்ட முகாமை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டதோடு முகாமில் கலந்து கொண்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் வயதானவர்களுக்கு மருந்து பெட்டகம் உள்ளிட்ட எண்ணற்ற நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் துரைமுருகன் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, வாலாஜா ஒன்றிய குழு தலைவர் சேஷாவெங்கட், ஊராட்சி மன்ற தலைவர்கள் முருகன், கோகுல் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.